உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு சமையல் காணொலி என்று தான் சொல்லணும். ஏன்னா தொடர்ச்சியாக காணொலிகள் போட கிடைக்கல. சரி, இன்றைய தினம் ஒரு சமையல் காணொலி. இது ஒரு முக்கியமான சமையல், அதுவும் மருத்துவ குணம் நிறைந்த ஒரு சமையல் என்றே சொல்லலாம். நிறைய பேருக்கு இந்த கறி இப்பயுமே நிறைய பிடிக்கும். அப்படியான ஒரு கறி தான் இன்றைக்கு நான் வைக்க போறேன். அது என்ன கறின்னு பார்த்தீங்கன்னா வெந்தய குழம்பு. வெந்தய குழம்புன்னு சொல்லிக்கே வாயூறுதா? எனக்கும் வாயூறுது. இந்த வெந்தய குழம்பு சிகப்பு பச்சை அரிசி சோறும் எப்படி இருக்கும்? இது ரெண்டு மட்டுமே போதும். இதுக்கு வேற எந்த ஒரு கறியுமே தேவையில்லை. சரி வாங்க நேரடியாக சமையலுக்குள்ள போவோம். அதுக்கு முதல் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலிகளை பார்த்து சப்போர்ட் தாங்க. முதல்ல வந்து நாங்கள் அடுப்பை பற்ற வச்சிருவோம். ஆனால் இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த வெந்தய குழம்புக்கு தணல் வந்து எப்பயுமே லேசாக தான் எரிஞ்சு கொண்டே இருக்கணும். அதிக அளவாக எரிஞ்சு கொண்டே எரிஞ்சுட்டா வெந்தயம் எல்லாம் கருகி அதுக்கப்புறம் கசக்க வலிக்கிட்டுரும். சரி, அதுக்கு முதல் வெந்தய குழம்பு வைக்கிறதுக்கு என்னென்னு தேவைன்னு பார்ப்போம். ஏன்னா இன்றைக்கு நாங்கள் எல்லாத்தையுமே ரெடியாகவே கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். இதில் வச்சு செய்கிறதும் பார்க்க எல்லாத்தையுமே ரெடியாக கொண்டு வந்து வச்சுட்டா வெந்தய குழம்பு ஈஸியாக வச்சிடலாம்ன்றதுக்காக முதலாவது வந்து உள்ளியும் பச்சை மிளகாவும், அடுத்தது கருவேப்பிலை, உப்பு. இது முதலாவது கட்டி பால். அடுத்தது இது ரெண்டாவது பால். இது வெங்காயம், வெந்தயம். வெந்தய குழம்புக்கு எப்பயுமே நல்லெண்ணெய் விடணும். நல்லெண்ணெய் விட்டால் அது டேஸ்ட்டாக இருக்கும். அதோட டேஸ்ட்டே வேறு. அந்த நல்லெண்ணெயில் வெந்தயம் வதங்கிக்க அதெல்லாம் ஒரு நல்ல டேஸ்ட் அடிக்கும். மற்றது வழமை போல் எங்களோட வீட்டு மிளகாத்தூள். ஆனாலும் இந்த வெந்தய குழம்புல கடைசியாக ஒரு பொருள் சேர்த்தீங்கன்னா அது இன்னும் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், கடைசியாக என்ன பொருள் போடுறேன்னு தெரியும். இந்தா இருக்கு. ஆனால் இதோட போத்தல் வேற, ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற பொருள் வேற. சரி, அது என்னன்றதை மறக்காம கடைசி மட்டும் தொடர்ந்து வீடியோவை பாருங்க. சரி, இப்போ அடுப்பு எரிஞ்சு கொண்டிருக்கிற நேரத்தில் சட்டியை வச்சிருவோம். இன்றைக்கு என்னடா தீபா தனியாக இருந்து சமைக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? பெண்கள் எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்தா இதுல இருந்து பசிக்குது பசிக்குதுன்னு உயிரை வாங்குவாங்க. என்ன சமைக்கவும் விட மாட்டாங்க ஒழுங்கா. அப்போ அதனால இல்லாதையுமே நைஸா நீங்க எல்லாம் நில்லுங்க, நான் சமைச்சு முடிச்சுட்டு உங்களை கூப்பிட்றேன்னு விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். இன்றைக்கு அடுப்பு வந்து குறைவாக தான் எரியணும். நாங்கள் எப்படி எதிர்பார்த்தோமோ அதே தணல்ல குறைவாக எரிஞ்சு கொண்டிருக்கு. இப்போ இந்த வெந்தய குழம்புக்கு முதல்ல நாங்கள் என்ன தெரியுமா செய்வோம், ஒரு கரண்டி வெந்தயம் இதை போட்டு சட்டி வந்து நல்லா சூடறிட்டு வெந்தயம் வந்து கருக விடாமல் நல்ல ஒரு பொன்னிறமாக வறுத்து வேறையாக எடுத்து வச்சு கொள்வோம். வெந்தயம் வறுத்து கொண்டு போவைக்க வெந்தயம் அந்த வாசம் கொண்டு வரும். அந்த வாசம் வரைக்கே தெரியும் வெந்தயம் ஓரளவு வறுத்துட்டுண்டு. ஆகலும் வறுத்துட்டு கருகிட்டுன்னு சொன்னால் கறி வந்து கைக்க வலிக்கிட்டும், ஒரு கசப்பு தன்மையாக இருக்கும். அப்போ அதனால அளவான பொன்னிறத்துக்கு வெந்தயத்தை வறுத்தெடுக்கணும். கருக விடாமல் அப்படியே பொன்னிறமாக இதை வதக்கி கொண்டே இருக்கணும். இப்போ இந்த நேரத்தில் கருவேப்பிலை கருவேப்பிலையை நல்லா வதங்கிட்டு வெந்தயமும் பார்த்தீங்கன்னா இருந்த கலரை விட பொன்னிறமாக வந்துட்டு இப்போ இதை இறக்கி இன்னும் சட்டியில் போட்டுருவோம். ஏன்னா இப்போ மண் சட்டி வந்து எப்பயுமே சூடாக இருக்கு. அடுப்புலேருந்து இறக்கினாலும் ஒரு 5 நிமிஷம் வந்தாலும் சூடாக இருக்கு. அதனால் உடனே இறக்கிடுவோம். வெந்தயத்தில் வாசம் வருது. சரி, இந்த சட்டியை திருப்பியும் அடுப்பில் வச்சிருவோம். சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நல்லெண்ணெயை ஊற்ற போகிறோம். நல்லெண்ணெய்ன்றது உடம்புக்கு குளிர்ச்சியான உண்டு. ஆனால் வளமையிலும் மாற இன்றைக்கு வந்து நல்லெண்ணெய் அதிக அளவாக பாவிக்கணும். இந்த வெந்தய குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நிறைய விடணும். நல்லெண்ணெயை விட்டுட்டு அதுக்கு பிறகு உள்ளி போடணும். உள்ளி வந்து நாங்கள் 50 கிராம் எடுக்கிறோம்டா. சின்ன வெங்காயம் 100 கிராம் எடுக்கணும். சின்ன வெங்காயம் பெருசாக இருந்தால் ரெண்டாக வெட்டிட்டு போடலாம். இல்லை சின்ன வெங்காயம் இன்னும் குட்டியாக இருக்குன்னா முழுசாக போடலாம். இப்போ அதில் நாங்கள் முதலாவது வந்து உள்ளியை போடுவோம். உள்ளியை வந்து வெட்ட தேவையில்லை, முழுசாக போடுவோம். இந்த அடுப்பு நல்லா எரியறதால நல்லெண்ணெய் கொதிச்சு நல்லெண்ணெயோட வாசமும் வருது. இப்போ இந்த நேரத்தில் உள்ளியை போடுவோம். நல்லெண்ணெயில் உள்ளியும் சேர்ந்து பொரிக்க அது ஒரு வாசம் அடிக்கும். அந்த வாசம் வருது. உள்ளி வந்து ஒரு பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கணும். அப்போ இன்னும் டேஸ்ட்டாக இருக்கு. எந்த ஒரு சாப்பாட்டுக்குமே பொன்னிறமாக உள்ளி வெங்காயம் அதெல்லாம் வதக்கினா டேஸ்ட்டாக இருக்கு. இப்போ இது வெந்தய குழம்புன்றதுக்கு உள்ளி தான் நிறைய போடுவாங்க. இந்த உள்ளி வந்து உண்மையாகவே வாய்வு பிரச்சனை இதுகளுக்கு எல்லாம் அந்த சிலருக்கு திடீரெண்டு முதுகு பிடிச்சிட்டு அந்த நேரத்தில் உள்ளி வதக்கி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியான நேரங்கள்லாம் டக்குன்னு இந்த வெந்தய குழம்பு வச்சு சாப்பிடலாம். உண்மையாகவே மருத்துவ குணம் நிறைய இருக்கிறது இந்த வெந்தய குழம்பு. இந்த வெந்தய குழம்பை பற்றி எங்களுக்கு மூத்தாக்களுக்கு கேட்டால் தெரியும். அவங்க சொல்லுவாங்க இந்த வெந்தய குழம்புல எவ்வளவு மகிமை இருக்குது, இந்த வெந்தய குழம்பு சாப்பிடணுமெண்டு. இப்போ சின்னாக்களுக்கெல்லாம் இந்த வெந்தய குழம்பு கொடுத்தா அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. வெந்தய குழம்பு ஐயோ வேணாமண்டுவாங்க. ஆனால் இந்த வெந்தய குழம்பு கட்டாயமாக மாதத்துக்கு 2 தடவை வேண்டாலும் சாப்பிடணும். ஏன்னா இந்த வெந்தயத்தில் அவ்வளோ குளிர்மையாக இருக்குன்னு தானே. இந்த பாருங்க உள்ளி அப்படியே வதங்கி கொண்டு வருதுங்க. உள்ளி இப்படி பொன்னிறமாக வதங்கி கொண்டு வர நேரத்தில் இங்கே பாருங்க வெங்காயத்தை இப்படி சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்கிறோம்ண்டு. சிலர் வந்து முழுசாவே போடுவாங்க. அது இந்த சின்ன வெங்காயம் வந்து ஆகலும் குட்டியாக இருந்தால் முழுசாக போடலாம். இது வந்து கொஞ்சம் பெரிய வெங்காயம் நாங்கள் இன்றைக்கு எடுத்துட்டா அப்போ அதனால ரெண்டாக வெட்டி இதில் போட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் வந்து கெதியாக வதங்கணுமெண்டா ஒரு கொஞ்சமாக உப்பு போட்டு விட்டா, உப்பு போட்டதும் இந்த வெங்காயம் வந்து குயிக்காக வதங்கிடும். இப்போ பாருங்க இந்த கறியில் வந்து நாங்கள் நல்லெண்ணெய் சேர்த்தோம் தானே. நல்லெண்ணெய்ங்க தெரியுதா எங்கேயாவது? இல்லை. உள்ளி பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லெண்ணெயுமே இழுத்து தனக்குள்ளே வச்சிருக்குங்க. பாருங்க இந்த உள்ளியே இப்போ நாங்கள் தனியாகவே சாப்பிடலாம் தெரியுமா, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கு. இப்போ என்ன செய்வோம், ஒரு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 3 நிமிஷம் அப்படி மூடி வச்சு வேக விடுவோம். அப்போ கொஞ்சம் குயிக்காக வெந்துடும் எங்களுக்கு.
உள்ளியும் வெங்காயத்தையும் போட்டு மூடி அவிய வச்சிருக்கு. இப்போ திறந்து பார்த்துருவோமா? திறக்கிறது முதல் பார்த்தீங்கன்னா ஒரு வாசம் பெறுது, திறந்துருவோம். ஆஹா, இப்படியே சாப்பிடணும் போல இருக்கே வாசத்துக்கே. இப்போ இது வந்து பொன்னிறமாக வதங்கிட்டு இந்த நேரத்தில் நாங்கள் பச்சை மிளகாவை முழுசாவும் போடலாம், ரெண்டாக இப்படி வெட்டிட்டும் போடலாம். கருவேப்பிலையும் இப்படி மேலால தூவோம். எல்லாத்தையும் இப்படி கிண்டி விடுவோம். இப்போ எல்லாமே பொன்னிறமாக வந்துட்டு, நாங்கள் போட்ட எல்லாமே நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு, பொன்னிறமாக வதக்கினா ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாதி உள்ளி வதங்கி போடலாம், இல்லைன்னு இல்லை, ஆனால் பொன்னிறமாக வதக்கினா ஒரு டேஸ்ட் ஆகும். சரியா? இப்போ என்ன தெரியுமா செய்கிறோம், இந்த இது எல்லாத்தையுமே பிரித்து இப்படி நடுவில் மட்டும் இடம் விட்டுட்டு எல்லாத்தையுமே சைட் ஆக்குவோம். சைட் ஆக்கினா பாருங்க, நடுவில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் வரும். எவ்வளோ நல்லெண்ணெய் விட்டோம் நாங்கள், இப்போ பாருங்கள் கொஞ்சம் தான் நல்லெண்ணெய் இருக்குது. சரியா? இந்த நல்லெண்ணெய்க்க ஒரு கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். ஏன்னா அதிகளவான வெந்தயம் போடக்கூடாது, அதுவே பொரிஞ்சு ஒரு கைப்பாக இருக்குது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெந்தயத்தை வேறையாக வறுத்து ஒரு சட்டியில் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ அதே நேரத்தில் இதில் இந்த உள்ளி வெங்காயம் எல்லாம் வதக்கினதுக்கு பிறகு கடைசியாக வெந்தயத்தை போட்டு இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வதக்குவோம். இந்த கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க எப்படி பொன்னிறமாக இருக்குன்னு. இதை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வெந்தய குழம்புக்கு முக்கியமாக தேவை புளி. புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்து கரைச்சி வச்சிருக்கிறோம். புளியை ஊற்றுவோம். பழப்புளியை ஊற்றினதுக்கு பிறகு அப்படியே மூடி வச்சிருவோம். இது ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் அப்படியே கொஞ்சம் கொதிக்கட்டும் அந்த புளி. இந்த வெந்தய குழம்பு வந்து சாப்பிட்றாங்களுக்கு தெரியும். இந்த குழம்பை வந்து முதல் நாள் வச்சு அடுத்த நாள் விடிய தான் அப்பா சாப்பிடுவார். ஆனால் அதுக்கு என்ன டேஸ்ட்டு சத்தியமாக தெரியாது. ஆனால் அவங்க அந்த பழைய கறி, பழைய சோறு இதெல்லாம் வச்சு சாப்பிட ஒரு டேஸ்ட்டாக இருக்க மட்டும் சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. ஆனால் நானும் ட்ரை பண்ணி பார்த்துருக்குறேன், நல்லா தான் இருந்திருக்கு. ஆனால் நாங்கள் இப்போ சட்டியில் கறியை வச்சோமா, உடனே சாப்பிட்டோமா, கழுவி வச்சோமான்னு போயிடும் நம்மட காலம் எல்லாம். சரி, இப்போ இதை திறந்து பார்ப்போமா, புளியும் விட்டுருக்குறோம் அப்படி இருக்கண்டு. 1 2 3. இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிட்டு அதுக்கு பிறகு என்னென்னா பால் விடுவோம். இது வந்து தேங்காய் பால், ரெண்டாவது பால். வெந்தய குழம்புக்கு வந்து அதிகளவான பால் விட தேவையில்லை. ஏன்னா வெந்தய குழம்பு எங்களுக்கு வந்து கட்டியாக இருக்கணும். கட்டியாக இருந்தால் தான் அது ஒரு டேஸ்ட்.
பால் விட்டதுக்கு பிறகு கறிக்கு தேவையான தூள் போடுவோம். இது தூள் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்து முறைப்படி அரைச்ச தூள், அதுவே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிண்டுவோமா? கிண்டியாச்சு. ஐயோ, கறியை பார்க்கவே சாப்பிடணும் போல இருக்கே, ஆசையாக இருக்கே, ஆசையாக இருக்கே. ஏன்னா நாளைக்கு பிறகு இந்த வெந்தய குழம்பு செய்கிறேனே நானும். இது நல்லா வதங்கி கொண்டு வருகுது. இப்போ இதுக்கு வந்து நாங்கள் தேவையான அளவு உப்பு போட்டுருவோம். ஆனால் இதில் என்ன பிரச்சனை சொல்லுங்க பாப்பா, வீடியோ செய்யக்கே யோசனை தனியாக செய்யணும் மாட்டேன். இவங்கள் இருந்தால் என்னை போட்டு குழப்பி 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 செய்யவே விட மாட்டாங்க. ஆனால் இதில் வாசனை மட்டும் ஊரையே தூக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ யாரும் வந்து கேட்பாங்க, கண்டிப்பாக பக்கத்து வீட்டுக்காரெல்லாம் கேட்பாங்க, உங்களோட வீட்டை என்ன கறி என்ன இந்த வெந்தய குழம்பு வச்சா. இப்போ இந்த வாசனை அவங்களோட மூக்குக்கு போச்சுன்னு வைக்கிங்களேன், அடுத்த கட்டம் வந்து நிற்பாங்க, என்னக்கா ஸ்பெஷலாக சமைக்கிறீங்கன்ட்டு. என்ன சமைக்கிறேன்னு சொல்லாமலே கறி வச்சுட்டு இருக்கிறேன். இல்லாட்டிக்கு வந்து நின்று இல்லை ஆக்கினை கொடுத்துட்டு இருப்பாங்க. சரி, இப்போ முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா இது கொஞ்சம் வதங்கி கொண்டு இருக்கட்டும். ஏன்னா வெந்தய குழம்புன்றது கட்டியாக இருக்கணும், சோத்தோட அப்படியே குழச்சி சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். முதல்லயே வந்து நாங்கள் வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டு வறுத்தோம். இப்போ அதை வந்து அரைச்சி பவுடராக்கி எடுத்துக்கொள்ளுவோம். கிரைண்டரில் போட்டு அடிக்கலாம், உண்மையாகவே அது ஈஸி. ஆனால் இந்த அம்மிலேயே அரைச்சி சாப்பிட்டா அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நாங்கள் வெந்தயமும் கருவேப்பிலையும் நிறைய போட்டு வறுத்துட்டு பவுடர் பண்ணி கிரைண்டரில் போட்டு பவுடர் பண்ணி இதில் ஒரு போத்தில் போட்டு வச்சுட்டு எங்களுக்கு தேவையான நேரம் எடுத்து நாங்கள் பாவிச்சு கொள்ளலாம். யாருமே இல்லாமல் தனியாக இருந்து செய்யக்க ஆசையாக தனியாக வடிவாக செய்யலாம். இப்போ நான் வெந்தயம் வறுத்து கொண்டு இருந்து இப்படி அரைக்க கேட்பாங்க, ஏன் அக்கா கிரைண்டரில் வறுத்தா என்ன ரெண்டெல்லாம் கேட்பாங்க. இனி அவங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறதுக்கு தனியாக இருந்து சமைக்கலாம். பார்த்தீங்களா எப்படி பவுடர் அரைச்சி எடுத்தாச்சுன்னு. என்ன பசிக்குதா?
இதுல பக்கம் வர கூட ஓடுங்கய்யா.
கேமராமேனே சொல்லிட்டாரு, உன்னை இந்த பக்கம் வரக்கூடாதாமண்டு ஓடு, சமைச்சு முடிச்சுட்டு கூப்பிடுவார், இதில் நிற்க கூடாது. போயிட்டான். பசி வந்துட்டு வாசம் வருது, வாசம் வருது. நான் சொன்னா தானே இந்த வாசத்துக்கு வருவாங்கண்டு. ஐயோ ஐயோ ஐயோ, நான் ஆசைப்பட்ட மாதிரியே இருக்கேன் அந்த கறி. இதை பாருங்க எப்படி வத்தி ரெடியாக இருக்கேன்ட்டு. நான் சொன்னா தானே முதலே உங்களுக்கு இப்படிதான் இருக்கணும் வெந்தய குழம்பண்டா, இப்படியே கட்டியா. கடவுளே, இது அப்படியே சோத்தோட குழைக்கேக்க சொர்க்கம் மருகில்லைன்ற மாதிரி இருக்கு. சரி, இப்போ நாங்கள் கடைசி கட்டத்தை நெருங்கிட்டோம். உங்களுக்கு ஆரம்பத்திலே நான் சொன்னது போல் ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறேன். இதை பார்த்துட்டு எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க சுப்கட்டியாண்டு. இல்லை, இதுக்குள்ளே கொண்டு வச்சிருக்கேன்.
மாசி இந்த கறிக்கு கடைசியாக மாசி சேர்த்துட்டு ஒரு கொஞ்சமாக கொதிக்க விட்டுட்டு அதுக்கு பிறகு முதலாவது தேங்காய் பாலை விட்டுட்டு அதையும் கொதிக்க விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுட்டு இறக்கினா இல்லையே, அதுக்கிடையில நாங்கள் வெந்தயத்தூளும் போடணுமே. இன்னும் ஒரு கொஞ்ச நேர வேலை தான் இருக்குது. ஆனால் இப்போ என்னென்னா மாசி வந்து இப்போ நாங்கள் சில வேளை வந்து வெள்ளிக்கிழமை தான் இந்த கறி வைப்போம் கூட, ஏன்னா மரக்கறிக்கு இது நல்லா இருக்குமன்றதுக்காக. அப்போ அந்த நேரத்தில் மாசி சேர்க்க இயலாது. ஆனால் இந்த வெந்தய குழம்பு நாங்கள் வேறு நாளில் வைக்கிறோம், சாப்பிட ஆசையாக இருக்குன்னு யோசிச்சா, அல்லது இந்த கறியை பார்த்ததுக்கு பிறகு கண்டிப்பாக யாராவது சமைச்சு சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் கடைசி நேரத்தில் இந்த மாசி துண்டுகளையும் சேருங்க, அது நல்லா இருக்குன்னு. சரி, இப்போ மாசி துண்டை சேர்ப்போமா நாங்கள்? இப்போ நாங்கள் மாசியை போட வேண்டிய தருணம் வந்துட்டு ஓகேயா, எல்லாத்தையும் ஒரு கிண்டு கிண்டி இன்னும் அது திரண்டு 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 கட்டியாக வந்துட்டு இப்போ இந்த நேரத்தில் முதலாவது தேங்காய் பால், அதாவது கட்டிப்பால், சரியா? இதில் இப்போ நாங்கள் அரைச்சி வச்ச இந்த வெந்தய தூள் இருக்குது, வெந்தயமும் கருவேப்பிலையும் போட்டு அரைச்சோம் அந்த தூள் இருக்குது. இதை வந்து கொஞ்சம் இப்படி மேலால் போடுவோம், நிறைய போட தேவையில்லை, கைக்கும் அதாவது கசப்பாக இருக்குது. கொஞ்சமாக போட்டுட்டு அப்படியே எல்லா பக்கமும் கிளறி விட்டால் வெந்தய தூள் வந்து இந்த சூட்டோட சேரைக்க ஒரு வாசம் பெறும். இனி மூடிடுவோம். மூடிட்டு அடுப்பு எரியறதை நிப்பாட்டிடுவோம். அப்படியே தணல்ல இருக்கட்டும். இன்றைக்கு வந்து நான் ஏற்கனவே சோறு போட்டுட்டேன். இப்போ சோத்தை கொண்டு சொல்லிட்டு இந்த கறி அப்படியே இறக்கி அந்த சோத்துக்குள்ளே போட்டு சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ இதுக்கிடையில நாங்கள் என்ன செய்வோம், கஜனை கூப்பிட்டு சோத்தை போட்டுட்டு வர சொல்லி சொல்லுவோம். கஜன், சோத்தை கொண்டு வரலாம், கறி ரெடி. இவங்களுக்கு எப்போ நான் கறி வைக்க வலிக்கிட்டாலும் பசி வந்துடும். கேட்டால் கறியோட வாசத்துக்கு பசிக்குது பசிக்குதுன்னுவாங்க. நான் பொய்யெல்லாம் சொல்லல, உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது நான் சமைக்கிறது. நீங்கள் வாங்க, நான் சமைச்சு தரேன் சமைச்சு தரேன் சமைச்சு தரேன். சரி, இன்றைக்கு வெந்தய குழம்பு எப்படி வச்சோம்ன்றதை ஈஸியாக டக்குன்னு குயிக்காக உங்களுக்காக ஒரு மெனு நான் சொல்லி முடிச்சிடுறேன். இன்றைக்கு வெந்தய குழம்புக்கு முக்கியமாக வெந்தயம், உள்ளி, வெங்காயம், புளி, உப்பு, தேங்காய் பால், மற்றது பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் தேவை. முதல்ல வந்து வெந்தயத்தையும் கருவேப்பிலையும் போட்டு வறுத்தெடுத்து வேறையாக வச்சுக்கொண்டு அதை கிரைண்டரில் பவுடர் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம், இல்லாட்டி அம்மியில் அரைக்கலாம், அது உங்களோட வசதிக்கேற்ப. அதுக்கு பிறகு நல்லா நிறைய நல்லெண்ணெய் விட்டுட்டு உள்ளி போட்டு உள்ளி நல்லா பொன்னிறமாக வதங்கி கொண்டு வரைக்க தேவையான அளவு சின்ன வெங்காயம் போட்டுட்டு, சின்ன வெங்காயம் தான் இந்த வெந்தய குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டையுமே நல்லா பொன்னிறமாக வதங்கி கொண்டு வரைக்க அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இதெல்லாம் பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு நடுவில் வந்து ஒரு கொஞ்சம் வெந்தயம் போட்டு அதுவும் பொன்னிறமாக வதங்கினதுக்கு பிறகு புளி போடணும். அதாவது புளி தண்ணி அதுக்குள்ளே விடணும். புளி தண்ணியை விட்டு இதெல்லாம் ஒரு கொதி கொதிச்சதுக்கு பிறகு ரெண்டாவது தேங்காய் பால் போட்டு அதுக்கு பிறகு சிறிதளவு உங்களுக்கு தேவையான உரைப்புக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டு நல்லா கொதிச்சு கொண்டு வரைக்க கடைசியாக விருப்பம்னா மாசி போடலாம், விருப்பம் இல்லை இன்றைக்கு எங்களுக்கு மறக்கிறீன்னா மாசி தேவையில்லை. அதெல்லாம் நல்லா கொதிச்சுட்டு வந்ததுக்கு பிறகு நாங்கள் அந்த அரைச்சி வச்சிருக்கிற வெந்தய பவுடர், அதாவது அந்த வெந்தய தூள், அந்த வெந்தய தூளை மேலால் தூவி விட்டுட்டு கடைசி வாழும் விட்டு அப்படியே இறக்கி பச்சை அரிசி சோறாக இருக்கலாம், இல்லாட்டி வெள்ளை சோறாக இருக்கலாம், இல்லாட்டி சிகப்பு புழுங்கல் அரிசி சோறாக இருக்கலாம், இல்லை புட்டு இடியப்பம் இப்படி எதுக்கு வேணுமென்றாலும் சாப்பிடலாம். ஆனால் இது எல்லாத்தையும் விட இன்றைக்கு இந்த கறியை வச்சுட்டு நாளைக்கு விடிய இது ஒரு பழங்கறியாக எடுத்து பழைய சோத்தோட சாப்பிடக்க சொர்க்கமே தெரியும்னு சொல்லலாம். அப்படி ஒரு டேஸ்டான குழம்பு. கஜன் வந்து இப்போ சோத்தை போட்டு வச்சுக்கொண்டு அங்கால வெயிட்டிங்கில் நிற்கிறார், அக்கா கறி தருவாளா இல்லை கரைச்சி கொண்டே இருப்பாளான்னு. இப்போ கஜனை கூப்பிட்டு டேஸ்ட் பார்த்துடலாம். என்னென்னா இப்போ கஜனை கூப்பிட்டு இல்லை டேஸ்ட் பார்க்குறதுக்கு முறை கஜனுக்கு சொல்லிடணும், உண்மையாக மட்டும்தான் சொல்லணும். உப்பு கூடையா புளி கூடையா எல்லாத்தையுமே சரியாக சொல்லணுமெண்டு. என்ன கஜன் ரெடியா? கோவம் போல என்னோட பக்கவே அழகா இருக்குடா. இங்கே பாருங்க பச்சரிசி சோறு.
தனியாக சமைச்சிங்களா? அப்படித்தான் இருக்கும்.
அப்படியா? இன்றைக்கு நீங்க எல்லாம் இல்லாம சமைச்சதால டேஸ்டா இருக்கா?
நான் கோபம் தான், என்னைய கலைச்சி விட்டனால நான் கோபம் தான், நான் அக்காவோட பேச மாட்டேன்.
சரி பரவாயில்ல, நானே சமைச்சு நானே சாப்பிட்றேனே. வாசனை வருகுதா இல்லையா?
லைட்டாக வருது, ஓப்பன் பண்ணி பார்ப்போம்.
இல்லை, அது எந்த வேலை. இப்போ நான் என்ன கறி இன்றைக்கு வச்சிருக்கிறேன்டா வெந்தய குழம்பு. இதை
வெந்தய குழம்பா அப்படின்னா
எப்பயாவது சாப்பிட்ருக்கிறியா? சாப்பிட்டதே இல்லையா? இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லையா? சரி அப்போ சரி ஓகே, இண்டையை சாப்பிடுவாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு.
சத்தியமாக
ஓப்பன் பண்ணவா? திறக்கவா திறக்கவா திறக்கவா?
கறியில் கொஞ்சம் போடுவாங்க. அது என்ன வெந்தய குழம்பு தனியாக சாப்பிடு, அது கக்கிமே ஒரு மாதிரி.
கக்காது. சரி கச்சா நீ சொல்லு அக்கா, நீங்கள் வச்சது கசப்பா இருக்குதுண்டு.
ம்
சரியா?
வாவ்,
இப்படிதான் இருக்கணும். பாருங்க எப்படி இருக்கு.
என்ன கத்திரிக்காய் குழம்பு மாதிரியே இருக்கு.
இங்கே பாருங்க எப்படி திரண்டு. நான் எதிர்பார்த்த அதே
என்னென்னக்கா மிக்ஸ் பண்ணியிருக்கீங்க?
இதில் உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகா, வெந்தயம் எல்லாம் இருக்கு.
பச்சை மிளகா.
சரி இப்போ சாப்பிட பார்த்துருவோமா?
கலர் வைஸ் சூப்பராக இருக்குது, எண்ணெயோட நல்லா மெல்ட் ஆகி.
கடவுளே கடவுளே, இதை பார்த்து எத்தனை பேருக்கு வாய் ஊறுதோ தெரியாது.
அருமையான சமையல். டேஸ்ட் பார்க்க என்னைய கூப்பிட்டீங்க நாங்க அக்கா.
கொஞ்சம் சுடுதான் ஆற்றி தரேன், அப்படியே கொஞ்சம் ஆற வச்சு ரெடியாக தரேன் உனக்கு, நீ சாப்பிடக்கூடிய மாதிரி.
ஆனால் கோபம் கோபம் தான், சண்டை சண்டை தான்.
இனிமே அப்படித்தான் உங்களை நான் சமைக்கிற இடத்துக்கு கூப்பிட்றதா இல்லை, நீங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறீங்க. கடைசி வீடியோவோடய நான் உஷாராயிட்டேன்.
வழமையா 2 மணி நேரம் எடுக்க வீடியோ இன்றைக்கு அரை மணி நேரத்தில் எடுத்து போட்டு ஏன்னா காரணம் நீங்க இல்லை ஒரு தரம்.
ஆனால் பாருங்களே, எல்லாம் என்னை மிஸ் பண்ணுவாங்க.
மிஸ் பண்ணுறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இல்லை இவங்க வந்து ஆக்கின தான் கொடுக்குறான்றவங்க அதையும் கமெண்ட் பண்ணுங்க,
நாங்கள் இருக்கணும்னா அது உங்கள் கையில். பாப்போம்மா, அக்காவுக்கு தான் பாசம் இல்லை, களைச்சி விட்டாங்க.
தூக்கிடுவோம். சரி இந்த பாருங்க இப்போ இப்படி குளிச்சு எடுத்தாச்சு ரெடி. இப்போ நாங்கள் கஜனுக்கு சாப்பிட கொடுப்போம்.
அக்கா கையால பாசமா.
பாருங்க, இப்படி தான் என்னைய கடந்த நாட்களாக கொடுமை பண்ணுறாங்க சாப்பாட்டு விஷயத்தில். நல்லாவே இல்லை, நல்லாவே இல்லை.
அப்ப சரி உனக்கு தரமாட்டேன்.
பிராங்க் பண்ணு. நல்லா இருக்கு. ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது. நான் வெந்தய கசப்பெல்லாம் இல்லை, நல்லா எண்ணெயாக அழகாக அந்த வெள்ளை போட்டாலும் சாப்பிடவே மாட்டேன். இதில் போட்டோன்னா நல்லா மெல்ட் ஆகி நல்லாயிருக்கு, சூப்பர்.
உண்மையாக நல்லா இருக்கு. பொய் சொல்றது கண்டி இல்லை. உள்ளி எல்லாம் நல்லா அப்படியே அவிஞ்சு நல்ல டேஸ்டாக இருக்கு. இங்கே பாருங்க, நல்லா இல்லை ஃபர்ஸ்ட்டாக சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு ஆண்டு வாரான்.
சண்டை சண்டை தான், ஆனால் சோறு மேலே காட்டக்கூடாது, அதுக்காக சாப்பிட்றேன். இல்லைன்னா சண்டை சண்டை தான்.
உண்மையாகவே நல்லா இருக்கு.
நீங்கள் எதுக்கு போது சாப்பிட்ருக்கீங்க தானே வெந்தய குழம்பு?
நான் நிறைய தரம் சாப்பிட்ருக்கேன். ஆனால் கனகாலம் இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு கூட இப்போ நான் வெந்தய குழம்பு சாப்பிட்றேன்.
வெந்தய குழம்பு சாப்பிடு உண்மையாகவும் அதுதான். ஒரே நாள் வெந்தய குழம்பு சாப்பிட்டு இந்த கன காலத்துக்கு கூட சாப்பிட்டதால அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கு.
அவங்களே சமைச்சு அவங்களே சாப்பிட்றாங்க, கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்துறாங்க, நம்மளை கண்டுக்கவே இல்லை.
ஆனால் இது புட்டுக்கு வேற லெவல் டேஸ்ட்டாக இருக்கு. எனக்கு இப்போ இது புட்டோட சாப்பிடணும் போல ஆசையாக இருக்கு. உண்மையாக நல்லா இருக்கு.
இந்தா கஜன் சாப்பிடு. நீங்கள் உங்களை புட்டு தேவையாடா அவிச்சு சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டியும் சரி, எனக்கு அந்த கதை தேவையே இல்லை.
ஆனால் முக்கியமானது என்ன கலைச்சி விட்டாங்க. கோபம் கோபம் தான்.
சரி, இது போல் இன்னொரு நல்ல ஒரு காணொலியோட உங்களை சந்திக்கிறேன். அதே நேரத்தில் உங்களுக்கு ஏதாவது சாப்பாடு வேணுமெண்டா சொல்லுங்க, நான் கண்டிப்பாக சாப்பாடு அதை செய்து உங்களுக்கு போடுறேன்.
நான் சந்திக்க மாட்டேன்,
மற்றது என்னென்னா, இந்த வெந்தய குழம்புக்கு வந்து வேற கறி தேவையில்லை. இதுக்கு வந்து பால் கறி இருக்கணும் அப்படியெல்லாம் தேவையே இல்லை.
நீங்கள் தனியாக பேசுங்க.
முதல்ல சொன்னா பார்த்தீங்கன்னா, தான் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் எனக்கு அவ்வளோவா பிடிபட இல்லைன்ட்டு ஒருக்கா வாயில வச்சு வாய்க்குள்ள, அதாவது தொண்டைக்குள்ளே இறங்கினது பிறகு இப்போ அதோட டேஸ்ட் தெரியுது. அதனால இனி சரி, இனி சட்டி மிஞ்சாதுங்க பாருங்க. சரி, என்னங்கிற கேமராமேன் தான் இந்த சாப்பாடு ஆசைப்பட்டு கொண்டே இருந்தவர். நாங்கள் கடைசி வாய் அவரே கொடுப்பா. சரி, ஓகே, இது போல் இன்னொரு நல்ல ஒரு ரெசிபி, நல்ல ஒரு சமையல் காணொலியோட நாளைக்கு சந்திக்கிறேன். அதுக்கிடையில உங்களுக்கு என்ன ஒரு சமையல் வேணுமன்றதை மறக்காம நீங்க கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
கஜன் தீபா துரத்தி போட்டு ஊறுகாய் எடுத்து கொண்டு வா, அதுதான் சூப்பர் சாமான். இதுக்கு
அப்ப இந்த வெந்தய குழம்பு நல்லா இல்லை ஊர்
ஊறுகாயும் 2 பச்சை வெங்காயம் பட்டி கொண்டு வா.
எங்க வெட்டுறது இங்க?
A few minutes later.
ஆனா முதல் முறையா வெந்தய குழம்பு சாப்பிட்றாரா. தனக்கு இது டேஸ்ட் வந்து அவ்வளவா பிடிபட இல்லையா அப்படின்னு சொன்னவர் முதல்ல. இப்ப பாத்தீங்கன்னா கடைசியா இலையையும் கழுவி சட்டியையும் கழுவி தந்துட்டு ஆள் போயிட்டார். உள்ள கொண்டாட்டா மிச்ச சோத்தோட தான் போட்டு சாப்பிட்றாராண்டு.
யாழ்ப்பாணத்துல இன்னும் வேற என்னென்ன புது புது டிஷ்ஷாக இருக்குது, எல்லாமே நல்லா இருக்கு.